போலீஸ் அதிகாரிகளுக்கு விருகம்பாக்கம் ஆஃபீஸில் நாங்கள் FIR போட்டிருக்கிறோம். அடுத்து கமிஷனர் ஆஃபீஸில் நாங்கள் பெட்டிஷன் கொடுத்து அதிகாரிகளை எல்லாம் சந்தித்து ஹைகோர்ட்டில் நாங்கள் ஹேபியஸ் கார்பஸ் மனு கொடுத்துருக்கிறோம்.
ஹைகோர்ட்டில் முதலமைச்சர் அம்மா.
முதலமைச்சர் அம்மா அவர்களுக்கு இன்று தனிப்பட்ட முறையிலே கொண்டு போய் நாங்கள் ஆஃபீஸரை பார்த்து கொடுத்திருக்கிறோம். எங்களால் முடிந்த எல்லா முயற்சிகளையும் நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் எங்கள் மகன் எங்களுக்கு வேணும், அதற்காகத்தான். அப்படிப்பட்ட ஒரு மகனை நான் இழக்க முடியாது. அவ்வளவு நல்ல ஒரு பையன் அவன். அவனை பற்றி தப்பு தவறுமாக எழுதிய யார் எழுதினார்களோ எனக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் அந்த மாதிரி வராதபடி நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அருமையான சகோதரர்களை உங்களை கேட்டுக்கொள்கிறேன், சகோதரியை கேட்டுக்கொள்கிறேன். அந்த கடிதத்தை படித்தவர்கள் அது நன்காக நல்ல தமிழ் மொழியில தான் எழுதியிருக்காங்க. அது மிரட்டல் கிடையாது, தாழ்மையாக ஒரு வேண்டுகோள். வேண்டுகோளுக்கும் மிரட்டலுக்கும் வித்தியாசம் தெரியாதா? நான் ஒரு ஆசிரியர், பள்ளியிலே 38 வருடம் வேலை செய்த ஆசிரியர். நன்றாக படித்து பார்த்தால், நீங்கள் நன்றாக உற்று படித்து பார்த்தால் மிரட்டலா தாழ்மையான வேண்டுகோளா ஒரு உள்ளத்தினுடைய தவிப்பு ஐயா அது. பல வருடங்களாக என் பையன் Madhan என்றால் SRM, SRM என்றால் Madhan அப்படின்னு கேள்விப்பட்ட நாங்கள் இப்போது மதனுக்கும் இந்த SRM குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றால் பழைய மாணவர்கள் SRM படித்த Madhan மூலமாக படித்த மாணவர்களை கூட்டி ஒரு நிகழ்ச்சி நடத்தி பாருங்கள். Madhan என்ன செய்வார், எப்படி செய்வார், எல்லாம் அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும்.
4 மாதம்.
நான் வந்து என்னால் பேச முடியாதுன்னு சொன்னேன். ஆனால் நீங்கள் கேட்குற கேள்விகள் என்னுடைய மகனுடைய நேர்மையை சோதிக்கிற விதத்தில் இருப்பதனால நான் இதை சொல்றேன். வேற ஒன்றும் வேண்டாம். கடந்த வருடங்களில் படித்த மாணவர்கள் அவர்களுடைய பெற்றோர்கள் சந்திச்சு நீங்க உங்களால் என்ன பேசி Madhan எப்படிப்பட்டவர், எப்படி அவர்களுக்கு உதவி செய்வார், காசு இல்லாம குறைவா இருந்தா தானே போட்டு கொடுப்பான். அந்த மாதிரி அவனுடைய வாட்ஸ்அப்ல இருக்க அத்தனை விஷயங்களும் உண்மை உண்மை உண்மை. இப்போ கட்சி ஆபீஸ்ல நேற்று சந்தர்ப்பத்தோடு போய் ஐயாவை பார்க்கலாம் என்று நாங்கள் சென்றோம். ஆனால் ஐயா வந்து நாங்கள் பார்ப்பதற்கு முன்னாக போய்விட்டார்கள். நாங்கள் உள்ளே நுழையும் போது அவர் வெளியே போய்விட்டார். பிஏ பார்த்த உடனே அவர் இல்லை, சூழ்நிலை சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள்.
ரவி சாரை பார்க்க போனோம்.
ரவி சாரை பார்க்க போனோம், உள்ளேவே விடலை. இதுக்கு மேலே நாங்கள் என்ன செய்யணும்? நாங்கள் நேற்று அவர்கிட்ட கேட்க போனது அதுதான், ஐயா உங்களுக்கும் அவருக்கும் என்ன பிரச்சனை சொல்லுங்க ஐயா, அது தீர்த்து வைக்க எங்களால் முயன்ற அளவு பெற்றோர்களாகிய நாங்கள் முயற்சிக்கிறோம்னு சொல்லலான்னு தான் போனேன்.
அவருக்கு அதான் கேட்க.
ஆனால் பார்க்கவே விடலை.
சந்தேகம் இருக்குதாமா, என் பையனை யாரோ
எஸ்ஆர்எம் நிறுவனத்தை சேர்ந்தவங்க கடத்திட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
இல்லை,
இல்ல வேற யாராவது
அப்படியெல்லாம் நான் நினைக்க மாட்டேன். வேந்தரை எங்களுடைய வீட்டில் வைத்து பூஜிக்கக்கூடிய பையன் என் பையன். அவனுடைய பெட்ரூம்ல காலையில எழுந்தோன்னா அவருடைய படம் அவனுடைய கண்ணில் தெரியணும். அதுக்காக பெட்ரூம்ல வரைக்கும் வச்சிருக்கணும். அவனுடைய ஆபீஸ் ரூம்ல போய் பாருங்க, திருப்பதி வெங்கடாசலபதி பக்கத்துல அந்த படம் இருக்கு. நான் கேட்டேன், ஏன்பா இதெல்லாம் கொண்டு வச்சிருக்க, சாமி பக்கத்துல அவர் என்னுடைய சாமியம்மா, எனக்கு சோறு போட்டவர் மாமா, அவரை நன்றியோட நான் நினைக்கணும். IJK பார்ட்டியை விட்டு, கட்சியை விட்டு, எங்களுடைய ஸ்தாபனத்தை விட்டு இந்த பையனை நான் நிரந்தரமாக நீக்குகிறேன் என்று ஒரு போர்டு, ஒரு தகவல் பிரஸ் கிளப்பை கூப்பிட்டு கொடுத்திருந்தால் இன்று என்னுடைய மகனுடைய நிலை இப்படி இருக்குமா?
எலெக்ஷனில்
அவர் இந்த நிலைக்கு போறதுக்கான காரணம் தான் என்ன? உங்க தாய் வந்து
காரணம் அவர்கள் ரெண்டு பேரும், பச்சைமுத்து சாரு, ரவி சாரு, Madhan, 3 பேருக்கும் இடையே உள்ள ஏதோ ஒரு பனி பூசல். அது என்ன என்று எனக்கு தெரியும். ஏன் தெரியாது?
IJK
IJK பார்ட்டியை விட்டு நீக்கி போர்டு போட்டிருந்தால் நாங்கள் அவனை துளைத்து துளைத்து கேட்டு அது என்னன்னு அறிந்திருப்போம். அந்த ஒரு தருணத்தை அவர் எங்களுக்கு தரவில்லை. இந்த வருடத்துல ஏதோ 102 மாணவர்களும் அந்த சீட்டுக்கு கொடுக்கப்பட்ட பணம் வாட்ஸ்அப் கடிதத்துல SRM குழுமத்திடமும் MGM குழுமத்திடமும் உள்ளது. ஆகவே பெற்றோர்களே, நீங்கள் வருந்தாதீர்கள், அந்த பணத்தை நீங்கள் அங்கு போய் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று எங்கள் பையன் எழுதி வைத்திருக்கிறான்.
எஸ்ஆர்எம்ன்றது ஒரு பெரிய நிறுவனம். நீங்க வந்து ஒரு ரிட்டையர்டு டீச்சர் அண்ட் நீங்க அவங்களுக்கு எதிராக, இல்ல அவங்க உங்களுக்கு எதிராக நடத்துறதுல உங்களுக்கு நியாயம் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
நாங்க எதிராக நடக்கலாம்.
எதிராக
நேத்து அவரை போய் பார்த்து என்ன மேட்டர் அப்படின்னு கேட்கறதுக்கு ரவி சாரை பார்க்க போனோம். கேபின் வரைக்கும் கூட்டிட்டு போனாங்க. Madhan சார் சொன்னோன்னா கடகடான்னு உள்ள கூட்டு போயிட்டாங்க. அங்க போய் உட்கார்ந்தோன்னு சொல்றாரு, ரவி சாருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை. அப்ப அங்க இருக்கிற அஸ்வின் டாக்டர் CEO ஏன்ட்ட கேட்கிறாரு, அம்மா நீங்க நல்லா இருக்கீங்க, தங்கப்பாட்டி நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன் சார்.
ஆஸ்பத்திரியில்
என்ன விஷயமா நீங்க? Madhan உக்கு இந்த மாதிரி. நான் சொன்னேன், என்னுடைய ஹார்ட் ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியும், உங்க ஆஸ்பத்திரியில தான் நான் ட்ரீட்மெண்டே எடுக்கிறேன், உங்களுக்கு தெரியும் நான் எவ்வளவு சீரியஸா இருந்தேன் ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி. இன்னைக்கு நீங்க இவ்வளவு கனிவா கேக்குறீங்க. சாரு எங்களை பார்த்தா அவருக்கு ஷாக் ஆயிடுமா? ஆகாது சார், கொஞ்சம் பார்க்க விடுங்க சார். சனிக்கிழமை இரவு ஒரு சுமார் 7 மணியோ 8 மணியோ இருக்கும், அல்லது 6 கூட இருக்கலாம். ஏன்னா அன்னைக்கு நல்லா இருட்டிட்டு சீக்கிரமா.
ஆமா, நான் காசியில இருக்கேம்மா, நல்லா நல்லா இருக்கேன், நாளைக்கு வந்துடுவேன்.
அவரை
ஆமா, யூஸ்வலாக மொபைலில் வருவான்.
இல்ல மேடம், இப்போ தலைவர் வந்து இருக்காரா இல்லாட்டி வேற யாருன்னா அவரை கொண்டு போய் அடைச்சி வச்சிருக்காங்களா?
அப்புறம்
உங்களுக்கு எந்த சந்தேகம் இருக்கா?
உங்களை மாதிரி தான் சார் நான் அதே நிலையில இருக்கேன். கடத்தப்பட்டாரா, அச்சுறுத்தப்பட்டாரா, தலைமறைவா இருக்காரா, உயிரோட இருக்காரா, இப்படிதான் சார் நாங்களும் தவிச்சிட்டு இருக்கோம்.
உயிரோடு
சோறு தண்ணி இறங்க மாட்டேங்குது சார். ஆனாலும் என் தொண்டை காய காய நாக்கெல்லாம் உலர உலர உங்களுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா என் புள்ள பாசம், பரிவு, அன்பு, மரியாதை, பக்தி உள்ள அப்படிப்பட்ட பையன் தப்பே செய்ய மாட்டான். அதுக்கு சாட்சி இதுக்கு முந்தி படிச்ச அத்தனை மாணவர்களும் பெற்றோர்களும். நீங்க வேணா நீங்க யாரையாவது கண்டுபிடிச்சு கேட்டு பாருங்க.
ஒரு 10 வருடம்
என்ன முதலமைச்சர் அம்மாவுக்கு நீங்க எழுதக்கூடிய அந்த முறையில தான் முதலமைச்சர் அம்மா மிக விரைவாக கருணையுள்ளவர்களுக்கு அந்த தாய் செய்வாங்க, செய்வாங்க, செய்வாங்கன்னு என்று நான் நம்புகிறேன். எங்களால் முடிந்த நடவடிக்கை எல்லாம் நாங்க செய்துட்டு வரோம்.
எப்படியாவது.
எங்களுக்கு நிச்சயமாக கிடைப்பான். அவனுடைய எல்லா குற்றங்களும் நீங்க சொல்லப்பட்ட அந்த குற்றங்கள் எல்லாம் போய் அவன் சுத்தமா வருவாங்க, சுத்தமா வருவான்.
என் கணவர் வந்து ரெண்டு தப்பு பண்ணியிருக்காரு. நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு கொடுத்தாரு, திருப்பி கொண்டு வந்து கொடுத்துருங்க. அவர் எப்படி இருக்கு, எங்க இருக்கு, எதுவும் எனக்கு தெரியல. அவர் எங்க இருக்கு, எப்படி இருக்கு, எதுவும் எங்களுக்கு 6 நாள் ஆச்சு, எதுவும் தெரியல. என் புள்ள கேட்டுட்டே இருக்கு, அப்பாவுக்கு போன் அடிச்சு குடும்பா குடும்பா பேசுறது. கொஞ்சம் கனிவு வந்து கேட்கறது. அப்ப அப்பா தகவல் கொடுத்து அவர் தப்பானவர் இல்லை, அவர் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டார். கையில கூப்பிடல புள்ள பத்த வளர்க்குறீங்க எங்களுக்கு. அம்மா நீங்க வந்து முதலமைச்சர் அம்மா வந்து எங்களுக்கு ஏதாவது வழி சொல்லணும்னு நாங்க நம்பிக்கையா இருக்கோம்.
தோனியும் அவங்க ஃப்ரெண்ட்ஸும் முடிவெடுத்தாங்க.
டேய், இன்னும் 2 நாள்ல குவார்டர்ஸை காலி பண்ணணுமா? இந்த இடத்த, இந்த நாளை மறக்க முடியாத மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்டா.
கவலைப்படாதடா, வச்சு செஞ்சிடலாம்.
என்னடா பண்ணலாம்?
நம்ம ஆளுங்க பூரா பயந்தாங்குழிங்க. இவனுங்களை பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயம் பண்ணிடுவோம்.